எல்லாத்துக்கும் வணக்கங்க. ரீசண்டாக இது ஒரு SUPER Idea அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் வந்து இந்த கருணக்கிழங்கு குழம்ப வச்சு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதை பற்றின ஒரு டீட்டெயில்டு வீடியோ ஒன்று போடலாம் அப்படின்ட்டு தாங்க இந்த வீடியோ. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. உங்களோட மோட்டிவேஷன் அண்ட் என்கரேஜ்மெண்ட் தாங்க இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடுறதுக்கு எனக்கு ஒரு உந்துதலாக இருக்குது. So thank you once again. So இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதில் நான் வந்து அவங்களோட பிஸ்னஸை ப்ரமோட் பண்ணுறது இல்லைங்க, இது வந்து அந்த பிஸ்னஸ் ஐடியா ப்ரமோட் பண்ணலாம் அப்படின்ட்டு தாங்க இந்த முயற்சி. ஸோ இவங்க ஏன் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்க, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ இந்த பிஸ்னஸ் எப்படி போயிட்டுருக்குது, அதை வேணால் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. இவங்க இதை சின்ன லெவலில் வீட்டில் தாங்க வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. போன வருஷம் முடியலும் அவங்க ஒரு நல்ல ஐடி ஜாபில் நல்ல சம்பளத்தில் வேலையில் இருந்தாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இப்போ வந்து ஐடியில் நிறைய லே ஆஃப்ஸ் நடக்குது. அந்த மாதிரி அவங்களுக்கும் வந்து வேலை போயிடுச்சு. பட் அவங்க சமையல் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நீ தான் நல்லா சமைக்கிறியே, இந்த மாதிரி சின்ன லெவலில் எதா ஆரம்பியே அப்படின்ட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் இருக்கிற மாதிரி ஒரு வாட்ஸ்அப் குரூப் மட்டும் க்ரியேட் பண்ணாங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தினம் ஒவ்வொரு குழம்பு வந்து செஞ்சு விற்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி வெஜிடேரியன் அண்ட் நான் வெஜிடேரியன், நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி ஒரு வெஜிடேரியன் குழம்பு, ஒரு நான் வெஜிடேரியன் குழம்பு. அவங்களுக்கு டைம் இருந்தால் சில சைட் டிஷ்ஷஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க. வடை, அப்புறம் இந்த சில்லி சிக்கனு, இந்த மாதிரி, அதுவும் அவங்களுக்கு டைம் இருந்ததுன்னா. ஸோ இந்த மாதிரி வந்து முந்தின நாளே அவங்க வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்புக்கு மெசேஜ் அனுப்பிச்சி விட்ருவாங்க. இந்த மாதிரி இன்றைக்கி இந்த குழம்பு வைக்கிறேன், நாளைக்கு இந்த குழம்பு வைக்கிறேன், இந்த சைட் டிஷ்ஷுன்னு. ஸோ அந்த குரூப்பில், அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அதை பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருக்குது, அவங்களுக்கு வேணும் அப்படின்னா ப்ரீ ஆர்டர் வந்து பண்ணிடுவாங்க. அதுக்கு முந்தின நாளே அதுக்கும் டைம் சொல்லிடுவாங்கங்க, இந்த இதெல்லாம் தான் டிஷ்ஷு, இன்றைக்கி 7 மணிக்குள்ளார சொல்லிடுங்க அப்படின்ட்டு. ஸோ ப்ரீ ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிடுவாங்க. அந்த ப்ரீ ஆர்டர் பண்ணவங்களுக்கெல்லாம் அடுத்த நாள் அவங்க ரெடியாக எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு வேஸ்டேஜ் எதுவுமே வராது. ஸ்டார்டிங்கில் என்னமோ நம்ம கரெக்டாக ப்ரீ ஆர்டர் பண்ணவங்களுக்கு மட்டும் கரெக்டாக செய்ய முடியாது இல்லைங்களா, கொஞ்சம் அதிகமாக கூட வரலாம். ஏன் இன்னுமே அவங்களுக்கு அதிகமாக கூட ஒவ்வொரு சமயம் வரும். அப்படி இருக்கிறப்ப அதையும் அவங்க வாட்ஸ்அப் குரூப்லேயே போட்டுருவாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு 2 பாக்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது, இந்த குழம்பு இன்னொரு பாக்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது, வேணுங்கிறவங்க எனக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கிங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி வாங்குறவங்களும் இருக்கிறாங்க இங்கே.
இந்த வீடியோவில் ஒருத்தர் வந்து அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுக்கல அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, அந்த பிஸ்னஸை நான் ப்ரமோட் பண்ணுறது வந்து என்னோடய பர்பஸ் கிடையாது. அது இல்லாமல் அது வந்து அவங்க வீட்டில் வச்சு செய்கிறாங்க. நம்ம ஒரு பொது வழியில் ஒருத்தரோட வீட்டு அட்ரஸை அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் நம்ம கொடுக்கறது வந்து அது சரியாக எனக்கு படலை. அது இல்லாமல் அவங்க பெர்மிஷன் கொடுத்தாலுமே ஒரு வீட்டு அட்ரஸை நம்ம வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து போடக்கூடாது இல்லைங்களா? அதனால் நான் போடலை. ஞாயிற்றுக்கிழமை வந்துங்க மாவுகளும் செஞ்சு விற்பாங்க. இட்லி தோசை மாவு, அப்புறம் தானிய வகை மாவுகள், இந்த மாதிரி வரகு, கம்பு, இந்த மாதிரி மாவுகளும் அரைச்சி விற்பாங்க. அதுக்கும் இங்கே வந்து நல்ல பிஸ்னஸ்ங்கிற இருக்குதுங்க. சில விசேஷ நாட்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ விநாயகர் சதுர்த்தி வந்தது இல்லைங்களா, அப்போ வந்து அவங்க இந்த தேங்காய் மாங்காய் சுண்டல், கொழுக்கட்டை இந்த மாதிரி செஞ்சு விற்றாங்க. அதுவுமே நல்லா போச்சு. அவங்க வந்து இந்த மாதிரி பாக்ஸஸ் வாங்கிக்கிட்டாங்க. Like small, medium, large box வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸஸும் இருந்தது. ப்ரைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தான் இருந்தது. இன்னொன்று என்ன பார்த்திங்கன்னா, நிறைய பேத்துக்கு இந்த பிளாஸ்டிக் பாக்ஸஸ் வந்து வேணான்னு சொல்லியிருக்காங்களாட்டிருக்கு. நான் ஆனால் அவசரத்தில் பிளாஸ்டிக் பாக்ஸில் வாங்கிட்டு வந்துட்டேன். அவங்க ஒரு இதுவும் போடுவாங்க, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் வேணாங்கிறவங்க வீட்டில் இருந்தே வந்து பாத்திரம் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு. ஸோ சில பேர் வந்து பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் கூட வாங்கிக்குவாங்க. இது ஒரு நல்ல முயற்சியாக இருந்தது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நாம் அந்த ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸில் வந்து எல்லாமே சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால தான் சரி இது ஒரு வீடியோவாகவே போடலாம் அப்படின்ட்டு இந்த முயற்சி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.